Hi friends, welcome to yazhi vlogs. இந்த மாதிரி ஒரு ரூபா லெவலில் ஆரம்பிச்சு இந்த மாதிரி ப்ரீமியமாக உங்கள் கிட்ஸ்க்கு வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கிஃப்ட் கொடுக்க முடியும். இதை புள்ள பார்த்தீங்க அப்படின்னா சூட் கேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எல்லா விதமான கலர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் கிட்ஸ் வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும், இல்லை இது மாதிரி ஸ்டேஷனரி ரிலேட்டடாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். என்ன மாதிரியான ஸ்டேஷனரி ஐட்டம் இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், இல்லை ஒரு ஸ்கூல் ஆகட்டும், இல்லை நீங்கள் ஒரு ஸ்டேஷனரி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க.
சூப்பரா இருக்கீங்களா? நம்ம கடையை பத்தி என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கடை பேர் வந்து S.P.M. Stationery store. நம்ம என்ன சேல்ஸ் பண்றோம், என்ன இது பண்றோம், ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வந்து ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ்லாம். வாங்க உள்ள வந்து பார்ப்போம் வாங்க.
பிரதர் ஃபர்ஸ்ட் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிட்ஸுக்கான ஐட்டம் பார்க்க போறோம். நம்ம கிஃப்டிங் ஐட்டம், இந்த மாதிரி சைனா ஐட்டம்லாம் எங்க இருக்குன்னு தேடிட்டு இருப்பாங்க மக்கள் வந்து. நம்மள்ட்ட இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கு பாருங்க. இந்த பென்சிலு, இது வந்து உங்களுக்கு இது வந்து சும்மா டிசைனுக்காக போட்டிருக்கிறது. இது ஒரு பென் தான், டிசைன் பென் இந்த இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து ஸ்பேஸ் மாடல் ஷார்ப்னர், உங்களுக்கு ஸ்பேஸ் டைப்ல இருக்கும் உங்களுக்கு. அது ஒரு ஷார்ப்னர் இருக்கு. அது மாதிரி மிக்கி மவுஸ் உள்ள ஷார்ப்னர் இருக்கு நம்ம கிட்ட. மிக்கி மவுஸ் டைப், இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு உங்களுக்கு தீம் வந்து. அது போக எரேசர்ஸ் கூட இருக்கு நம்மள்ட்ட. இதா இருக்கு பாருங்க, இந்த மாதிரி எரேசர் வரும் பாக்கெட்ல உங்களுக்கு. ஆமா, இதெல்லாம் ஹோல்சேல் பிரைஸ் தான் வரும் உங்களுக்கு. ரேட் கம்மியில தான் இருக்கும். நீங்க வாங்க, பல்கா பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்குறேன். ப்ரோ சேனல்ல இருந்து வந்திருக்கீங்களா, நான் உங்களுக்கு எதுவும் ஆஃபர் கொடுக்குறேன் உங்களுக்கு.
நம்ம கடையில் ஸ்டேஷனரி ஐட்டம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
சார் ஒரு ரூபா எரேசர்ல இருந்து நம்ம ஒரு இது வந்து ஒரு ரூபா எரேசர் ஓகேவா. அது போக வந்து நம்ம கிட்டு இந்த மாதிரி 1000 2000 இந்த ரேஞ்சில் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது, ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே. ஆனால் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம கூட வரும்போது. நீங்க எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டட் எல்லாமே இது இருக்குது நமக்கு.
ஸோ இந்த அளவுக்கு ஷிஃப்ட்லாம் இருக்கு இல்லையா?
ஆமா, இந்த அளவுக்கு இருக்கு. பட் ஆனா நிறைய இது நம்மள்ட்ட இருக்கு. ஆனா எடுத்து வச்சு இதை காட்ட முடியல, நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ண முடியல நம்மளுக்கு.
டிஸ்பிளே பண்ண முடியல.
நீங்க வந்தீங்கன்னா எல்லாமே இருக்கு, எல்லா இதுவும் ஃபெசிலிட்டிஸ், எல்லா பொருளும் இருக்கு நம்ம கிட்ட. ஹோல்சேல் ரேட்ல உங்களுக்கு எதுவும் பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும்னா 10,000 குவான்டிட்டி வேணும்னா 10 நிமிஷம் இல்லை 15 மினிட்ஸ் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ அந்த 1000 ரூபா கிட்டு சொன்னீங்க இல்லையா, அதில் என்னென்ன வருங்க?
இந்த 1000 ரூபா கிட்ல இருந்து உங்களுக்கு இது ஆக்சுவலி வந்து 799 MRP ஓகேவா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வரும் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க. இப்போ யாராவது கிஃப்டிங் பொருள், இப்போ பர்த்டே பசங்க, சின்ன பசங்க யாராவது பர்த்டே அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி டைப்ல கொடுக்கலாம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இருக்கு பாருங்க.
சூட் கேஸ் மாதிரி இருக்குங்க.
ஆமா, சூட்கேஸ் டைப் தான் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க. இதுலயே வந்து சைனா மேக் வரும், யூனிகார்ன் டைப்ல. இப்போ ஸ்டாக் காலி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் அப்லோட் பண்ணும்போது வீடியோல இது பண்றேன் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து colour pencil, crayons, oil pastel, sketch, brush pen, pencil, eraser, sharpener வரும். இது மாதிரி இது 799 MRP உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட் வரும் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து. அது போக வந்து இது மாதிரி பேக் டைப்லயும் இருக்கு. சும்மா சில்ட்ரன்ஸ், சின்ன பசங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இதுலயும் அந்த பொருள்லாம் இருக்கும் உங்களுக்கு. என்னென்ன பொருள் போட்டிருக்குன்னு மென்ஷன் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஆமா, 500 MRP உங்களுக்கு. நம்மள்ட்ட 400 தான் வரும்.
ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க.
நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டேஷனரி இருக்கு. கிஃப்டிங் கொடுக்குற ஸ்டேஷனரி ஐட்டம்ஸும் இருக்கு. இப்போ பசங்களுக்கு பிறந்த நாள்னா இப்போ ஒரு சில பேர் அவங்களுக்குன்னு தனியா ஒரு இது வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த டைப்ல எதுவும் சைனா மேக் வந்து அவங்க வந்து நீங்களே வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுச்சஸ் வரும். இந்த பவுச்சஸ் இருக்கு, நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி நீங்க போட்டுக்கலாம். இதுல நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி ஒரு சில பொருள்லாம் போட்டிருக்கிறோம். சின்ன சின்ன பொருள் தான். அதுவும் ஸ்கெட்ச் தான் இருக்கு பாருங்க. ஒரு பென்சிலு, ஒரு எரேசரு, கிரையான்ஸு, ஸ்கெட்சு, ஸ்கேலு இந்த மாதிரி போட்டிருக்கோம் நம்ம.
ஒரு குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறப்ப நல்லா இருக்கும்.
கிஃப்ட் கொடுக்கப்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ரேட் கம்மி தான் உங்களுக்கு. இப்போ வந்து இது செட்டு வந்து உங்களுக்கு பவுச்சோட செட்டு 35 rupees something cost ஆயிரும்.
அவ்வளோதான் வருதுங்களா?
அவ்வளோதான் வரும். ஆமா, ஆனால் நிறைய பொருள் இருக்கும். உங்க sketch, crayons, pencil, scale, eraser, sharpener எல்லாமே கவர் ஆகும். வித் பவுச்சோட வந்துடும் உங்களுக்கு.
இது பவுச்சோடய 35 ரூபா தான்.
35 ரூபா தான் வரும் உங்களுக்கு. அது போக சின்னதா இப்போ ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி கிட் வரும்.
இது எவ்வளோ ப்ரைஸ் வருது?
இது 11 ருபீஸ் வரும் ப்ரோ.
11.
11 ருபீஸ் வரும். 15 ருபீஸ் MRP, 11 rupees வரும் நம்ம கிட்ட. பர்ச்சேஸ் ஹெவியாக பண்ணாங்கன்னா நம்ம ஒன்றும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க, கிட்ஸுக்கெல்லாம் நிறைய காட்டிட்டீங்க. நான் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கேன். ஆஃபீஸ்க்கு ஸ்டேஷன் வச்சிருக்கீங்களா?
நம்ம மெயினே அதுதான் ப்ரோ, ஆஃபீஸ் சப்ளை பண்றது தான். நிறைய ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம சப்ளை பண்றோம். இப்போ ஆஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் Paper தான் ஃபர்ஸ்ட், Paper தான் முக்கியமான இது. ஏன்னா இப்போ A4 sheet வந்து நம்மள்ட்ட 170லேருந்து இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ் 170 ஒரு பாக்கெட் வந்து 170, 500 ஷீட் இருக்கும் அதில். இப்போ வந்து A to Z நம்மள்ட்ட A4 sheet இது இருக்குது. இந்த மாதிரி பிராண்ட் வரும், இந்தியன் பிராண்டு, ஐகே. ஆனால் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வந்து செல் பண்றது வந்து இதுதான். ஜேகே தான் கஸ்டமர் வந்து விரும்பி கேட்பாங்க எல்லாருமே ஆக்சுவலி. அது போக டிஎன்பிஎல் இருக்குது நம்மள்ட்ட. இப்போ ஜேகே வேணும்னா இமீடியட்டா ஒரு 50 பாக்ஸ் வேணும்னா கூட நம்மள்ட்ட இருக்காங்க. பின்னாடி இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க. ஹோல்சேல் பண்றோம், எப்பயுமே ஸ்டாக் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு.
ஸ்டாக் எப்பயுமே ரெடியாக வச்சிருப்பீங்க.
இப்போ 10 பாக்ஸ் உடனே வேணும்னு சொன்னீங்கன்னா உடனே கொடுத்துருவோம் நம்ம. இதுதான் ஆஃபீஸுக்கான முக்கியமான இது யூசேஜ். ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கேட்கறதே அதுதான், Paper தான். அது போக வந்து அடுத்த மாதிரி ஸ்டாப்லரு, ஸ்டாப்லர் பின்னு, பஞ்சிங் மிஷினு, அதுக்கப்புறமா பெரிய பெரிய ஸ்டாப்லர்லாம் இருக்கும் நம்மள்ட்ட. A to Z பெரிய பெரிய ஐட்டம் ஸ்டாப்லர்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. அதுலேருந்து எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும் நம்ம கிட்ட இருந்து. ஆமா, எல்லாத்தையும் எம்ஆர்பி பார்த்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் டிஸ்கவுண்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்மள்ட்ட வந்தீங்கன்னா. அது போக இந்த மாதிரி பினோ கிளிப்பு, அதுக்கப்புறமா பென் ஸ்டாண்டு, இது எல்லாமே நம்மள்ட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இது இருக்குது நம்மள்ட்ட. வீடியோல எல்லாமே எடுத்து காட்ட முடியாது, கவர் பண்ண முடியாது. ஏன்னா லென்த் ஆயிரும் உங்களுக்கு. வீடியோ லென்த் ஆயிடுச்சுன்னா நம்ம இது பண்ண முடியாது. வந்தீங்கன்னா நீங்க போட்டோ வச்சிருந்தீங்கன்னா பென் ஸ்டாண்டு எதா இருந்தாலுமே நம்மள்ட்ட காட்டுங்க, நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உடனே. ஆமா, நெக்ஸ்ட் வந்து நம்ம கால்குலேட்டர் பார்ப்போம். கால்குலேட்டர் கேஷியோ வந்து 3 வருஷம் வாரண்டி இருக்குது உங்களுக்கு. இது வந்து MJ 120D இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கான இது இருக்குது.
அது மாடல்.
நம்பர் மாடல் சொல்லுவாங்க அது. ஆனால் 3 இயர்ஸ் வாரண்டி. இது ஹோல்சேல் ப்ரைஸ் தான். அதே மாதிரி லோக்கல் வேணா கூட லோக்கல் இருக்கு. லோக்கல்
சரி, அதெல்லாம் கால்குலேட்டர் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ப்ரோ கால்குலேட்டர் வந்து இது வந்து 100 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
100 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
100 ரூபால இருந்து இருக்கு நம்மள்ட்ட. அது சின்ன சைஸ் கேட்பாங்க, சின்ன சைஸும் இருக்கு நம்ம கிட்ட.
சரி சரிங்க.
இப்போ நம்ம வந்து அக்கௌண்ட்ஸ் புக் பார்க்க போறோம். இது வந்து அக்கௌண்ட்ஸ் புக் சின்ன டைப்பு. சின்ன டைப்ல இருந்து இந்த இருக்கு பாருங்க, பெரிய டைப் வரும். ஆமா, இப்போ வந்து இது வந்து நார்மல் அட்டை குவாலிட்டி. இது வந்து கலிகோ பைன் சொல்லுவாங்க, லெதர் பைன் சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க, இதுவும் அக்கௌண்ட்ஸ் புக் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி இது வந்து 4 கொயர், 4 கொயர்னு சொல்லுவாங்க. இதுல நம்மள்ட்ட ஒரு கொயர்ல இருந்து 10 கொயர் வரையும் இருக்கு. இந்த 2 டைப் வரும் உங்களுக்கு. இந்த பெரிய சைஸ் இது மொத்தம் 3 இது இருக்கு. நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒண்ணு.
ஸோ அக்கௌண்ட்ஸ் புக்லேயே உங்களுக்கு ஒரு கோயிலேருந்து 10 10 பேர் வரைக்கும் வச்சிருக்கீங்க.
சைஸ் டிஃபர் ஆகும், சைஸ் டிஃபர் ஆகும். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும். அதுக்கப்புறமா இந்த லெட்டர் நீட் சைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சைஸ் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓ.
இதுல அதே மாதிரி இங்க 3 கொயர்னு சொல்லுவாங்க, 3 கொயர் 4 கொயர்னு போட்டிருக்கோம். இதுல 4 கொயர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு கொயர்ல இருந்து 10 கொயர் வரையும் இருக்கு. ஆமா, இது லெதர் பைன்ல மட்டும் தான் கிடைக்கும். இது வந்து நார்மல் பைன்ல 8 கொயர் வரையும் தான் இருக்கும் நம்மள்ட்ட. இந்த அட்டை பைன் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் கரெக்டா நிக்காது இந்த பைண்டிங். இந்த பைண்டிங்னா உங்களுக்கு 10 கொயர் வரையும் தாராளமா நிற்கும். 10 கொயர்னா உங்களுக்கு 1000 பேஜ் கிட்ட வந்துடும். அது போக வந்து மெட்டீரியல் அவுட்வேர்டுன்னு சொல்லுவாங்க. அவுட்வேர்டு இன்வேர்டு, இப்ப பொருள் எதுவும் வெளியே போகுது உள்ள வருதுன்னா அந்த மாதிரி நோட் பண்றதுக்கு அதுவும் இருக்கு நம்மள்ட்ட ரெக்கார்ட் நோட் எல்லாமே.
ம்.
அது போக ஸ்கூல் அட்டண்டன்ஸ், ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த இது எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ், இது ஸ்கூல் அட்டண்டன்ஸ். இதுலயும் பேஜஸ் அதிகமா வேணாலும் பேஜஸ் அதிகமா இருக்கு. கொஞ்சம் எப்படி சொல்றா, இது ஒரு கொயர், அது 2 கொயர் வரும், அவ்வளவுதான். அது போக வந்து நம்ம பாக்ஸ் ஃபைல்லாம் ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம். நம்ம உள்ள இருக்கு அப்படியே வாங்க. பாக்ஸ் ஃபைல் நம்ம ஓனா மேனுஃபேக்சர் பண்ற பாக்ஸ் ஃபைல் எல்லாமே நம்ம பேர் போட்டே வரும். S.P.M. ஸ்டேஷனரின்னு பேர் போட்டே வரும் நம்மள்ட்ட. பாக்ஸ் ஃபைல் எல்லாமே நல்ல குவாலிட்டி, திக்கா இருக்கும் உங்களுக்கு. இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான் உங்களுக்கு ஒரே ஒரு பீஸ் எப்படி இருக்குன்ட்டு. இது நம்ம குவாலிட்டி, ஓன் குவாலிட்டி சொல்றேன். S.P.M. Stationery brand item நல்லா திக்கா இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே. இங்க பாரு, ப்ராடக்ட் எல்லாமே கிளிப் எல்லாமே பக்காவா இருக்கும் உங்களுக்கு. இது 60 ரூபா தான், 60 rupees தான் இந்த பாக்ஸ் வெளியே வரும். நம்ம ஓன்
சரிங்க. இப்போ நம்மகிட்ட வாங்குறதுக்கு வெளியே வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு வித்தியாசம் வருங்க?
வெளியே வாங்கினா ஒரு 100 rupees போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. இதே மாதிரி நல்ல நிறைய குவாலிட்டியில இருக்கு பாக்ஸ் ஃபைல்ஸ் எல்லாமே. 200, 240, 300 வரைக்கும் இருக்கு பாக்ஸ் ஃபைல் உங்களுக்கு. அது பிளாஸ்டிக்ல வரும். இன்னொன்று வந்து 140ல இருக்கு நம்மள்ட்ட. அதுவும் நல்ல குவாலிட்டி. பட் ஆனால் வெளியே வாங்கினீங்கன்னா அதெல்லாம் 200 ரூபா, 250 ரூபா விற்பாங்க அந்த பாக்ஸ் ஃபைல் எல்லாம். இப்போ நம்ம லோயஸ்ட் ஃபைல் ரேட்ல இருந்து ஹையஸ்ட் ஃபைல் ரேட் வரையும் இருக்கு. இந்த மாதிரி இங்க பாருங்க, எல்லா டைப்பும் இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோல வந்து ஒரு சில ஐட்டம் மட்டும் காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்க, இது வந்து நார்மல் 7 ரூபாயில இருந்து 8 ரூபா ஃபைல் வரும் உங்களுக்கு. அது போக வந்து நல்ல குவாலிட்டி இருக்குது. இதா இருக்கு பாருங்க, 20 ரூபாயில இருந்து 25 ரூபா ஸ்டார்டிங் ஆகும். அது வந்து டபுள் சைட் பவுச் வரும் உங்களுக்கு. இந்த சைடு வரும், இந்த ஃப்ரண்ட் ஒரு ரெண்டு சைடு வரும் ஃபைல். அது இதோட பட்டன் ஃபைல் நல்லா திக்கா வேணும்னா திக்கா இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, ஆக்சுவலி இந்த இருக்கு பாரு, சரியான திக்கு இது உங்களுக்கு. இது வந்து 80 ரூபா, 100 ரூபா இந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு.
அவ்வளோ சீக்கிரத்தில் கிளியே கிளியாது இல்லையா?
இல்லையா? இது எவ்வளவு திக்குன்னு பாருங்க ப்ரோ. இது வந்து சர்டிபிகேட் ஃபைல் சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது இப்போ காலேஜ் ஈவெண்ட் நடத்துறாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி சர்டிபிகேட் போட்டு கொடுப்பாங்க உள்ளக்குள்ள, அவங்க ஸ்கூல் நேம் அவங்க இது போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட கான்வொகேஷன் ஃபைல் கூட இருக்குது. நிறைய நம்ம 2-3 ஸ்கூல் கூட பண்ணி கொடுத்துருவோம். ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். பெரிய பெரிய காலேஜ்
ஸோ பல்க் ஆர்டர் இருந்தால் கொடுக்கலாம்.
கொடுக்காங்க சார் நம்மள்ட்ட. எந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி லீஃப். இப்போ நேற்று கூட ஒரு 2 நாள் முன்னாடி கூட நாங்கள் 610 ஃபீஸ் கொடுத்தோம். 6 லீஃப் வச்சு கொடுத்தோம், ரெடி பண்ணி கொடுத்தோம். நாங்கள் உடனே ஸ்டிச் பண்ணி கரெக்டாக கொடுத்துருவோம் நம்ம. அதே ஜூட்ல கேட்டால் கூட, இதே இந்த டைப்ல கேட்டால் கூட நம்ம இந்த டைப்ல ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஜூட்ல இதா இருக்கு பாருங்க, உங்களுக்கு எப்படி வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
இப்போ என்ன பார்க்க போறோங்க?
இப்போ வந்து நம்ம கலர் பென்சில் பார்க்க போறோம். Colour crayons, colour pencil, poster colour, இந்த மாதிரி கொஞ்சம் கலரிங் ஐட்டமா பார்க்க போறோம் நம்ம. இந்த இருக்கு பாருங்க, இது 12 கலர்ஸ். ஆமா, இது உங்களுக்கு 30 ருபீஸ் எம்ஆர்பி போட்டுருக்கோம். நம்மள்ட்ட வெறும் 25 ருபீஸ் தான் வரும். ஆமா, பர்ச்சேஸ் ஹெவியா பண்ணீங்கன்னா கடைக்கு உண்டான கடைக்கு ரேட் போட்டு கொடுப்போம். நம்ம ஹோல்சேல் டிஸ்கவுண்ட் ரேட் போட்டு கொடுக்க முடியாது. ஆமா, இந்த இருக்கு பாருங்க, அப்படியே ஒரு கிளான்ஸ், அப்படியே ஒரு இது பாருங்க. பெயிண்டிங் எல்லாமே வாட்டர் கலர் கேக் இருக்குது, கலர் பென்சில் 24 கலர்ஸ் இருக்குது, 50 கலர் ஆயில் பேஸ்டல் இருக்கு. அதே மாதிரி ஸ்கெட்ச், இது வந்து ஸ்கெட்ச் வாட்டர் கலர் ஸ்கெட்ச் சொல்லுவாங்க. அதே மாதிரி மோல்டு இருக்கு, 6 கலர் மோல்டு, 4 கலரு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கு நம்ம கிட்ட. ஆமா, கலர் பென்சில்ஸ் இருக்கு பாருங்க. கலர் பென்சில்ஸ் வந்து 48 கலர் பென்சில் இருக்கு, 24 கலர் பென்சில் இருக்கு. அதுல வாட்டர் கலர் கொஞ்சம் என்னைக்குமே காஸ்ட்லியா தான் வரும். இந்த இருக்கு, இது 300 ருபீஸ் MRP, 24 colours உங்களுக்கு 250 வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா நோட்ஸ் பார்க்க போறோம். ஸ்கூல் நோட் புக் எல்லாமே இப்போ 120 பேஜஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து நம்ம லோக்கல் ஓன் பிராண்ட், நம்மளது நம்ம பிராண்ட் இது வந்து சரிங்களா. 120 பேஜஸ் இருக்கும். கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல போனால் 120 பேஜஸ் வரும். இது வந்து உங்களுக்கு 26 ருபீஸ் வரும். உங்களுக்கு வெளியே வாங்கினீங்கன்னா 40 ரூபா விற்பாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட பேஜஸ் 120, 192, 320 வரைக்கும் இருக்கு பேஜஸ் நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் வந்து கிளாஸ்மேட் இருக்கு. கிளாஸ்மேட் நோட்டு நம்மள்ட்ட. கிளாஸ்மேட் நோட்டு நான் அடிச்சு சொல்றேன், டிஸ்கவுண்ட் வந்து இந்த ப்ரைஸ் யாரும் தர மாட்டாங்க நம்மள்ட்ட. கடைக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் 30% தரேன் டிஸ்கவுண்ட் வந்து. ஹோல்சேலாகவே தரேன், 30% தரேன். ஆனால் காட்டனாக எடுக்கணும் நம்ம. அந்த இது ரீட்டைலாக வந்து 30% கொடுத்து தான் கொடுக்க முடியாது. ஏன்னா கடைக்காரங்களும் நம்ம கொடுக்க முடியும். இப்போ வந்து ரீட்டைலாக வந்து இப்போ 6 நோட்டு எடுக்கிறாங்கன்னா நம்மளால இது பண்ண முடியாது. ஏன்னா இதில் கிடைக்கிறதே மார்ஜின் ரொம்ப ரேட்டு தான். நான் உங்களுக்கு இது ரொம்பவே நான் இது பண்ணி கொடுத்துட்டேன். அது போக வந்து அப்சரா நோட் இருக்குது. அப்சரா நோட்டு அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் டைப்ல வரும் அப்சரா நோட்டு. இதுலேயே சைஸஸ் வரும் உங்களுக்கு. கிளாஸ்மேட்லேயே ஸ்மால் சைஸ் வரும், அதுக்கப்புறமா வந்து கிங் சைஸ் வரும். நம்மள்ட்ட இப்போ உடனே எந்த பொருள் கேட்டாலுமே கிளாஸ்மேட்ல உடனே கேட்டால் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். குடோன்ல நம்ம அவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோம். நம்ம இப்போ 10 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபாய்க்கு நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம் எல்லாமே. உடனே கிளாஸ்மேட்னா எல்லா ஐட்டமும் உடனே கொடுத்துருவாங்க கிளாஸ்மேட்ல. சின்ன நோட்டு இந்த மாதிரி ஓன் மேனுஃபேக்சர் 16 ரூபா இந்த ரேட்ல வரும். உங்களுக்கு பேஜஸ் கம்மியாக வேணா பேஜஸ் கம்மியில கூட இருக்கு இதெல்லாம். இப்போ வந்து நம்ம லேமினேஷன் மிஷின் பார்க்க போறோம். லேமினேஷன் மிஷின் இருக்கு, A3 size வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா கெல்ட் மிஷின் வரும் உங்களுக்கு. ஸ்பைரல் பைண்டிங் மிஷின் சொல்லுவாங்க. லேமினேஷன் மிஷின் வந்து உங்களுக்கு இது எப்படி சொல்லணும்னா அந்த டிரைவிங் லைசன்ஸ், அந்த ஆதார் கார்டு சைஸஸ் எல்லாமே இருக்கு இதுல. அது பவுச் மாதிரி ஒன்று வரும் உங்களுக்கு, அது போட்டு கொடுத்துருவாங்க. அது போக சீலிங் மிஷின் கூட இருக்கு. அது வந்து கம்பெனி ஐட்டம், 7 ஐட்டம் உங்களுக்கு. இது நல்லா குவாலிட்டி இருக்குது. இது வந்து அது 3 வருஷம் வாரண்டி இருக்கு உங்களுக்கு. ஏதாவது ப்ராப்ளம்னா பிளேஸ் டு பிளேஸ் மாற்றி கொடுத்துருவோம். நார்மல் ஐட்டமும் இருக்கு. அது வந்து இப்போ ஸ்டாக் காலி ஆச்சு. அது 1 இயர் வாரண்டி. ஆமா, டேப்ஸ்லாம் இருக்கு நம்மள்ட்ட. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ்லேருந்து ப்ரௌன் டேப்லேருந்து எல்லாமே இருக்கு நம்ம. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா நோட் பேட் பார்க்க போறோம். கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இந்த எப்படி சொல்றோம்னா ப்ரெஸ் மீட் சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கு ஒரு ஒரு மீட்டிங் நடக்கும். இப்போ வந்து கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இப்போ 10 ஷீட் இருக்கு, 20 ஷீட்ஸ் இருக்கு உங்களுக்கு. எல்லாமே 7 ரூபால இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. 7 ருபீஸ்ல இருந்து எல்லாமே ஸ்டார்டிங் ஆகுது. இந்த இருக்கு பாருங்க, ரூல்டு அன்ரூல்டு எல்லாமே இருக்கு. இப்போ வந்து இது வந்து 10 ஷீட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து 20 ஷீட் உங்களுக்கு எல்லாமே இருக்கு. எல்லா நோட் பேடும் எல்லா இதுவும் இருக்கும் உங்களுக்கு நம்மள்ட்ட. மார்ஷல் தான் இருக்கிறது, கொஞ்சம் மார்ஷல் தான் எக்ஸ்பென்சிவ். ஐடிசியில் வேணா கூட ஐடிசியில் இருக்கு. Paper மார்ட்னு சொல்லுவாங்க, Paper கிராஃப்ட். இந்த இருக்கு பாருங்க, இது 20 ருபீஸ் MRP, 16 ரூபா வரும் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க, ஐடிசி Paper கிராஃப்ட். இதுதான் இருக்கிறது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்.
பெரிய பெரிய நல்ல மீட்டிங் வேணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பிரிண்டிங் போட்டு தரனா கூட பிரிண்டிங் போட்டு தரலாம். பிளைனா இருக்கும். உங்க ஆஃபீஸ் மெட்டீரியல் இப்போ எப்படின்னா உங்க ஆஃபீஸ் பேர் எதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம இந்த இடத்துல பிரிண்டிங் போட்டு கொடுக்கலாம். கலர்ல டிஃப்ரெண்ட் இது உங்க லோகோ எல்லாமே இது பண்ணி கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் நீங்களே.
கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துறீங்க. Okay okay. So note பேட்ல இவ்வளோ
நோட் பேட்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நம்மள்ட்ட 2-3 குடோன் இருக்கு. இது வந்து நோட் செக்ஷன் காண்டி, நோட்டு பாக்ஸ் ஃபைலு ஃபைலுக்காண்டி செக்ஷன் காண்டி. நான் சொன்னேன்ல கிளாஸ்மேட் நம்மள்ட்ட எவ்வளோ சரக்கு இருக்குன்னு பாருங்க. பெட்டி பெட்டியா இருக்கு நம்மள்ட்ட, எல்லாமே பெட்டி பெட்டியா இருக்கு, பாக்ஸ் பாக்ஸா இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கிளாஸ்மேட் ஐட்டம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. எந்த பொருள் வேணாலும் இமீடியட்டா ஃபுல்லா கிளாஸ்மேட் ஐட்டம் தான் எல்லாமே. இந்த குடோன் ஃபுல்லா இருக்கு அது எல்லாமே.
இவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா, எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு. நம்ம உடனே இமீடியட்டா கேட்டால் கூட கஸ்டமருக்கு உடனே கொடுத்துரும்.
ஒரு பெரிய காலேஜஸ், ஒரு பெரிய பெரிய ஸ்கூல் அப்படின்னா கண்டிப்பாக பல்க் ஆர்டர்
ஸ்கூல்லாம் கூட இப்போ வந்து அவங்க இது எப்படி சொல்றேன்னா அவங்க இது கொடுப்பாங்க. எப்படின்னா பிரிண்டிங் கொடுப்பாங்க அவங்க. இது அதே இது நம்ம பண்ணி கொடுத்துருவோம். கொஞ்சம் டைமிங் ஆகும், 1 வீக் 2 வீக்ஸ் ஆகும். அதே இது எத்தனை நோட் வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 5000 நோட் இருக்கட்டும், 10,000 நோட் இருக்கட்டும், 15,000 நோட் இருக்கட்டும், என்ன பேஜஸ் என்ன இது வேணாலும் நம்ம கொடுத்துடலாம் இமீடியட்டா பிரிண்டிங்கோட அவங்க இதுல லோகோலயே போட்டு கொடுக்கலாம்.
அவங்களுடைய லோகோவிலே பண்ணி.
இல்லை அப்படி நார்மலாக வேணா அந்த மாதிரி நார்மல் நோட்டு கிளாஸ்மேட் நோட்டு எடுத்துக்குவோம். நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இப்போ இது மாதிரி ஒரு ஸ்டேஷனரியாக ஹோல்சேலாக பண்ணும், இல்லை உங்ககிட்ட வாங்கிட்டு போய் ரீட்டைலாக பண்ணணும்னா என்ன மாதிரியான ஐடியாஸ்லாம் நீங்கள் கொடுப்பீங்க?
இப்போ அவங்க ஹோல்சேலாக பண்ணா கூட நம்மள்ட்ட பண்ணலாம். நம்மள்ட்ட நீங்கள் வந்து நீங்கள் இது பண்ணீங்கன்னா, இப்போ வந்து நான் ஹோல்சேலாக பண்ண போகிறேன், இப்படி எனக்கு இந்த மாதிரி நான் ஆஃபீஸ் அப்ளை பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னு வைங்களே, நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த கோட் கொடுப்பேன். நான் உங்களுக்கு நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா ஒரு சில கோட் கொடுப்பேன். நான் இந்த மாதிரி பண்ணலாம், இந்த இது டெவலப் பண்ணலாம், எப்படி இந்த மாதிரி கேட்டதுக்கு நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். ஐடியா கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வெளியே போய் இது ஆஃபீஸில் வந்து கோட் கொடுங்க, இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னு கோட் கொடுத்துட்டு அவங்க எதுவும் கம்மியாக கேட்குறான்னு வைங்கன்னா நம்மள்ட்ட வாங்க, திருப்பி வாங்க, திருப்பி வந்து நம்ம எதுவும் லெஸ் பண்ண முடியுமா அந்த இதுல இருந்து நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ கடை வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, கடை வச்சிருக்கவங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் மினிமம் உங்களுக்கு 30% இல்லை 25% வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம். நீங்கள் ஸ்டேஷனரி பொறுத்த வரைக்கும் இது வந்து செல்லிங் ஐட்டம் எது அதிகமாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வாங்கி அதிகமாக வைக்கணும். இப்போ எப்படி சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் பென் பென்சில் இது எல்லாமே உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் தான். இது எதுவுமே அழுகி போகிற பொருளும் கிடையாது, எதுவுமே இது பண்ணுறது. நீங்கள் அதை மட்டும் ஸ்டாக் நல்லா வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், பசங்க வந்து எப்படி தெரியுமா இப்போ எதிர்பார்க்குறாங்க, பசங்க வந்து சின்ன இந்த சைனா மேக்கு இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பொருள் வருது பார்த்தீங்களா, டாய்ஸ் மேலே அந்த மாதிரி இருக்கிறது வந்து நிறையா விரும்பி வாங்குறாங்க.
டாய்ஸ் நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
இப்போ அதுதான் வந்து கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. இப்போ மற்ற எதுவுமே அவ்வளோவா ட்ரெண்ட்லாம் கிடையாது சொல்ல போனா. இப்போ டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கா, இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொருளாக இருக்குதுல்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணுற பொருள் தான் அவங்க பசங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. இதில் தான் நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். சைனா ஐட்டம்ல பிராண்ட் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஆமாம், A to Z brand இருக்குது நம்ம கிட்ட. எப்படி சொல்கிறேன்னா, பெண்ணை பொறுத்த வரைக்கும் ஃப்ளார் இருக்குது, ஹவுசர் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து நிறையா பொருள் இருக்குது. பிராண்ட் வந்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணாதான் நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகும் என்னென்ன பொருள் இருக்குன்னு. இப்போ கான்டாக்ட் பண்ணுறேன், என் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். இப்போ வந்து ஒரு சில நிறைய ஃபோன்ஸ் வருது. இப்போ யூடியூப்ல ஏற்கனவே ஒரு வீடியோவுக்கு போட்டிருக்கோம் நம்ம. நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. ஒரு சிலது நம்மளால எடுத்து பேச முடியல, கொஞ்சம் இதுவும் இல்லை. ஏன்னா ஃபோன்ஸ் வரும்போது இது பண்றேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ரேட் கேட்குறாங்க, அது வந்து நம்மளால கொடுக்க முடியல. இப்போ எதுவும் பொருள் வேணும்னா நீங்க டேரெக்டா வாங்க, முடிஞ்ச வரைக்கும் டேரெக்டா வாங்க. ஏன்னா ஃபோன் கால்ஸ் எதனால அட்டன் பண்ண முடியல அவ்வளோ. அதுவும் நான் உங்களுக்கு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் இது மட்டும். ஆமா, ஃபோன் கால்ஸ் வந்து ஒரு சில ஐட்டம் வந்து நீங்க சொன்னீங்கன்னா நம்ம ரிப்ளை பண்ணுவோம். ஆனால் ஒரு சிலது ரேட் ஆகும். ஆமா, ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ண முடியாது, பார்க்கணும்ல. அதுவும் வந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க, இவங்களே
இங்கேயும் நம்ம வந்து ரீட்டெயிலாக பார்க்கணும். ஏன்னா ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா இங்கேயும் வரவங்களுக்கு நம்ம இது பண்ணணும், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். கால் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணுவோம். சப்போஸ் நாங்கள் அட்டன் பண்ண முடியலன்னா அதுக்கு நான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணி தான் கேட்டுக்கிறேன். நான் எதாக இருந்தாலுமே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் பண்ணால் அது ரிப்ளை பண்ணும்.
அது போக என்ன பொருள் வேணுமோ அதையும் கேளுங்க, நம்மள்ட்ட நம்ம கொடுத்துருவோம் நம்ம. ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ கொட்டேஷன் கேட்குறான்னு வைங்களே, ஒரு கொட்டேஷன் ரெடி பண்ணணும்னு வைங்களே, ஒரு சில பேர் வந்து 30 பொருள் கேட்குறாங்க, 150 பொருள் கொடுக்குறாங்க. அது எல்லாமே நம்ம எழுதி கொடுக்கணும், பொறுமையா எழுதி கொடுக்கணும். இங்கேயும் நம்ம சேல்ஸ் நடக்குது, இங்கேயும் இது பண்றோம், எல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது அதையும் பார்க்க முடியாது. நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துடணும்னு வைங்களே, நெக்ஸ்ட் வந்து அவங்க வந்து எப்படி சொல்லணும்னா மற்ற இடத்துல இது தப்பு கிடையாது, நீங்க எங்க கம்மியா இருக்கோ அங்க வாங்கிக்கோங்க, அது தவறு சொல்லலை. நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம், நம்ம கஷ்டப்பட்டு இது பண்ணி கொடுக்கும் போது அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் இதா இருக்குது, பாதிப்பாகும், நம்ம கொடுக்க முடியாம போயிடும். அது இது பிரச்சனையும் இருக்குது. ஆமா, அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணி கேட்டுக்கோங்க. இது நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன், அவ்வளவுதான்.